வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடைந்தது. 2 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரிக்கை. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநிலங்களில் பெரும்பான்மையை கடந்தது பாஜக. பாஜக ஆட்சியை தக்க வைத்ததை அடுத்து தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் செயல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசுக்கு vaiko வேண்டுகோள். 6ஆம் தேதி கூடுகிறது இந்தியா கூட்டணி கட்சிகளின் அடுத்த ஆலோசனை கூட்டம். காங்கிரஸ் தலைவர் கார்கே அறிவிப்பு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை முதல் தொடக்கம். 19 நாள்களில் 15 அமர்வுகள் நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. புயல் முன்னெச்சரிக்கை பணிகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை நிலையத்தில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு மேற்கொண்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புயல் முன்னெச்சரிக்கை பணிகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாகவும் சென்னையில் சுமார் 1700 தீயணைப்பு ஊழியர்கள் பணியில் உள்ளதாக தெரிவித்தார். மாநகராட்சி தீயணைப்பு துறை, நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் 24 மணி நேரமும் களப்பணியில் உள்ளதாகவும் தீவிர மழையின் போதும் அதிக காற்று வீசும் போதும் மக்கள் வெளியே வரவேண்டாம் எனவும் அறிவுறுத்தினார். மிக்ஜாம் புயல் காரணமாக இன்று மற்றும் நாளை சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பரவலாக பெய்து வருகிறது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுப்பெற்றுள்ளது. சென்னையில் இருந்து 310 கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் புயல் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெற்று வட தமிழகத்தை நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயல் நெல்லூர் மசூலிப்பட்டினம் இடையே 5ஆம் தேதி மாலை கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் நேரத்தில் அந்த பகுதிகளில் சுமார் 90 முதல் 100 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் சில இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகை ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புயல் உருவானதை குறிக்கும் வகையில் சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி ஆகிய துறைமுகங்களில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. நாகை, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புயல் காரணமாக பலத்த காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயல் எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் 3 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. புயல் காரணமாக சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் இருந்து ஆந்திரம், ஒடிசா வழியாக செல்லும் 118 விரைவு ரயில்கள் 7ஆம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. புயல் காரணமாக பலத்த மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் சென்னை பல்கலைக்கழக பருவ தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர் ஆகிய 4 மாநிலங்களுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மிசோரம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த 5 மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் 4 மாநில தேர்தல் முடிவுகள் இன்று அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. மிசோரம் மாநிலத்திற்கு மட்டும் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இந்த நிலையில் காலை 8 மணிக்கு நடந்து முடிந்த 5 மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர் ஆகிய 4 மாநிலங்களுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகளும் அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளும் எண்ணப்பட்டு வருகின்றன. வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதால் 3 அடுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நண்பகல் 12 மணி நிலவரப்படி தெலுங்கானா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி 71 இடங்களிலும், BRS கட்சி 38 இடங்களிலும், பாஜக 8 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. இதன் மூலம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி 73 இடங்களிலும், பாஜக 153 இடங்களிலும், மற்ற கட்சிகள் 4 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. இதன் மூலம் மத்திய பிரதேசத்தில் பாஜக தொடர்ந்து 3வது முறையாக ஆட்சியை தக்க வைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி 32 இடங்களிலும், பாஜக 52 இடங்களிலும், பிற கட்சிகள் 2 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. இதன் மூலம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழக்கும் சூழல் உருவாகியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக 114 இடங்களிலும், காங்கிரஸ் 71 இடங்களிலும், பிற கட்சிகள் 14 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. இதன் மூலம் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது.
செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் செயல்படுத்த வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய ஒன்றிய அரசின் 2002ஆம் ஆண்டு தேசிய சுகாதார கொள்கையின் கீழ் உலகளாவிய நோய் தடுப்பு திட்டத்தின் அடிப்படையில் செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் அமைக்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு சுமார் 594 கோடி ரூபாய் செலவு நிர்ணயம் செய்யப்பட்டு பொருளாதார விவரங்களுக்கான அமைச்சரவை குழுவின் ஒப்புதலோடு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக இந்நிறுவனம் அறிவிக்கப்பட்டு 2017ஆம் ஆண்டு 2 தொழிற்சாலை கூடங்கள் கட்டி முடிக்கப்பட்ட போது மருந்து பொருட்கள் தயாரிக்க நிர்ணயிக்கப்பட்ட செலவினை விட அதிகமான தொகை தேவைப்பட்டதால் கூடுதல் செலவினங்களுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டது. இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்நிறுவனத்தை பார்வையிட்டு இந்த நிறுவனத்தை tamilnadu அரசிடம் ஒப்படைக்குமாறு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதினார். இந்நிலையில் செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் செயல்படுத்த வேண்டும் என vaiko ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்காலத்தில் கொடிய பெருந்தொற்றிலிருந்து மக்களை காக்க இந்த நிறுவனத்தின் பயன் மிகவும் இன்றியமையாதது என்றும், லாப நட்ட கணக்கு பார்க்காமல் இந்த நிறுவனத்தை பாதுகாத்து செயல்படுத்த செய்து பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்க ஆவன செய்யுமாறு ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் 6ஆம் தேதி நடைபெற உள்ள இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்குமாறு காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இக்கூட்டம் டெல்லியில் 6ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 6ஆம் தேதியன்று நடைபெறும் கூட்டத்தில் 28 கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 4ஆம் தேதி தொடங்கி 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக 3 மசோதாக்கள் உள்ளிட்ட முக்கிய மசோதாக்கள் இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வரப்பட உள்ளன. இக்கூட்டத்தொடரை முன்னிட்டு நாடாளுமன்றத்தின் நூலக கட்டடத்தில் சனிக்கிழமை அனைத்து கட்சி கூட்டத்தை நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி நடத்தினார். மொத்தம் 19 நாட்கள் நடைபெற உள்ள இந்த கூட்டத்தொடரில் 15 நாட்கள் அலுவல் நாட்களாக இருக்கும் என்றும், இந்த 15 நாட்களில் மொத்தம் 21 மசோதாக்களை நிறைவேற்ற ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளது.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில் தன்னம்பிக்கையும் உழைப்பும் கொண்டு சமூகத்தில் சுடர்விட்டு ஒளிரும் மாற்றுத்திறனாளி தோழர்கள் அனைவருக்கும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். சமூக சமத்துவமும் சுயமரியாதையும் போற்றி உங்களது வாழ்வு உயர நம் கலைஞர் வழியில் உங்கள் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து பாடுபடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்க அனைத்து வகையிலும் தோள் கொடுத்து துணை நிற்போம் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நிலை குறித்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பப்பட்டு வருவதாக அவரது மனைவியும் தேமுதிக பொருளாளருமான பிரேமலதா விஜயகாந்த் வருத்தம் தெரிவித்துள்ளார். கடந்த 18ஆம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அங்கு மார்பு சளி, இடைவிடாத இருமலுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததாக கூறப்பட்டது. இந்த சூழலில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல்நிலை சீராக இல்லை என மியாட் மருத்துவமனை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அறிக்கை வெளியிட்டது. அதில் விஜயகாந்த் உடல்நிலை சீரான நிலையில் இல்லாததால் அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவி தேவைப்படுவதாகவும் அவருக்கு இன்னும் 14 நாட்கள் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை தேவைப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனிடையே விஜயகாந்த் உடல்நிலை குறித்து வதந்தி பரவி வந்த நிலையில் அவரது மனைவி பிரேமலதா வீடியோ வெளியிட்டு விஜயகாந்த் நலமுடன் இருப்பதாக தெரிவித்தார். இந்த நிலையில் விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பப்பட்டு வருவதாக அவரது மனைவியும் தேமுதிக பொருளாளருமான பிரேமலதா விஜயகாந்த் வருத்தம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மீண்டும் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ள அவர் விஜயகாந்த் ஆரோக்கியமாக உள்ளதாகவும் வெகு விரைவில் நல்ல உடல் நலத்துடன் வீடு திரும்புவார் எனவும் விஜயகாந்துடன் அவர் இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கு தொடர்பான ஆவணங்கள் NIA அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னை கிண்டியில் ஆளுநர் மாளிகை முன்பு கடந்த அக்டோபரில் பெட்ரோல் குண்டு வீசிய ரவுடி கருக்கா வினோதை கைது செய்த காவல்துறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்ட நிலையில் ரவுடி கருக்கா வினோதின் மீது 3 பிரிவுகளின் கீழ் NIA வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு NIAக்கு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது வழக்கு தொடர்பான ஆவணங்களை NIA அதிகாரிகளிடம் சென்னை காவல்துறை ஒப்படைத்தது.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் அருகே வைபவ உற்சவ மண்டபத்தில் கார்த்திகை வனபோஜன உற்சவம் இன்று நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் உற்சவம் வழக்கமாக கோகர்பம் அணை அருகில் உள்ள பார்வேடு மண்டபத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மழை காரணமாக வைபவ உற்சவ மண்டபத்தில் நடைபெற்றது. இன்று காலை ஸ்ரீதேவி, பூதேவி, மலையப்ப சாமிக்கு பால், தயிர், தேன், சந்தனம், மஞ்சள் மற்றும் பிற வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு கார்த்திகை வனபோஜன உற்சவம் நடத்தப்பட்டு அங்கிருந்து உற்சவர்களை கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. கார்த்திகை வனபோஜன உற்சவத்தை ஒட்டி ஏழுமலையான் கோவிலில் இன்று நடக்க இருந்த ஆர்ஜித சேவைகளான கல்யாணோற்சவம், மஞ்சள் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகசர தீப அலங்கார சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதற்கிடையே திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கப்படும் 10 நாட்களுக்கு இலவச டோக்கன் ரத்து செய்யப்பட்டு ஆன்லைன் டிக்கெட் இருந்தால் மட்டுமே தரிசனம் அனுமதிக்கப்படும் என செயல் அதிகாரி தர்மா ரெட்டி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் tamilnadu வன அலுவலர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் tamilnadu வன அலுவலர்கள் சங்கத்தின் கொடைக்கானல் கிளையின் தலைவருக்கு பேரிஜம் வனச்சரகர் சுரேஷ்குமார், தேவதானப்பட்டி வனச்சரகர் டேவிட் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் பேரிஜம் வனச்சரகர் சுரேஷ்குமார் 45 வாக்குகளும், தேவதானப்பட்டி வனச்சரகர் டேவிட் 30 வாக்குகளும் பெற்றார். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் பேரிஜம் வனச்சரகர் சுரேஷ்குமார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரியலூர் மாவட்டத்தில் 1.75 லட்சம் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து காவல்துறையினர் ஒருவரை கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் ராமராஜன் தலைமையில் காவல்துறையினர் இலையூர் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது குறித்து சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இலையூர் கண்டியங்கொல்லை கிழக்கு தெருவை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் தனது வீட்டில் விற்பனைக்காக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் 1,75,000 மதிப்பிலான புகையிலை பொருட்களை காவல்துறை பறிமுதல் செய்தனர். பாஜக போல் திமுக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடாது என கனிமொழி MP தெரிவித்துள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் 100 வினாடி வினா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மகளிர் அணி செயலாளரும் எம்பியுமான கனிமொழி பங்கேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கியதை வைத்து அனைத்து அதிகாரிகளையும் குற்றம் சொல்லக்கூடாது என பேசியது குறித்த கேள்விக்கு பாஜக நிர்வாகிகள் மீது CAG அறிக்கையில் முன்வைத்த பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை பாஜக தலைவர் அண்ணாமலை எந்த பதிலும் அளிக்கவில்லை, அதற்கு முதலில் பதில் சொல்லட்டும் என தெரிவித்தார்.
நிச்சயமாக தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். வந்து இது எந்த ஒன்றிய அரசாங்கம் போல பிஜேபியை போல யார் மீதும் பழிவாங்குவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை இல்லை. நீதியை நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை. அதனால யாரையும் மிரட்டுறதுக்காக பண்ணிட்டு பாதியில விட வேண்டிய அவசியம் இல்லை.
மேம், அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இடி துறை ஒரு அதிகாரி மட்டும்தான் அப்படி இருப்பாங்க, இடி அலுவலகம் மொத்தமா அப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவங்களுடைய இயக்கத்தின் மீது பிஜேபி மேல சிஏஜி வைத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இது வரைக்கும் எந்த பதிலும் கிடையாது. அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் ஆரம்ப நிலை பரிசோதனை நடைபெற்றது. திருவண்ணாமலை அரசு பழைய மருத்துவமனை வளாகத்தில் இயங்கி வரும் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் மருத்துவர் லாவண்யா தலைமையில் கர்ப்பப்பை புற்றுநோய், வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்து கிராம மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஒரு வாரம் நடைபெற உள்ள இந்த விழிப்புணர்வு முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 69 கிராமங்களில் இந்த பரிசோதனை முகாம் ஏற்கனவே கடந்த 5 வருடங்களாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது துரிஞ்சாபுரம் வட்டம் பாலாநந்தல் ஊராட்சியில் புற்றுநோய் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் மல்ரப்பள்ளி கிராமத்தில் 12 அடி நீளம் உள்ள மலைப்பாம்பை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி அடுத்த மல்ரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் இவருடைய வீட்டில் அருகே உள்ள நிலத்தில் திடீரென மலைப்பாம்பு சென்றுள்ளது. இதனை அறிந்த ராமச்சந்திரன் உடனடியாக நாற்றம்பள்ளி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நிலைய அலுவலர் ரமேஷ் தலைமையில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சிறிது நேரம் போராடி 12 அடி நீளம் உள்ள மலைப்பாம்பை உயிருடன் பத்திரமாக மீட்டனர். மேலும் மீட்கப்பட்ட மலைப்பாம்பை வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். ஈரோடு மாவட்டத்தில் நடிகை சில்க் சுமிதாவின் பிறந்த நாளை ஒட்டி அவரது தீவிர ரசிகரான குமார் என்பவர் சில்க் போட்டோவுக்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கி வருகிறார்.
நான் வந்து ஒரு 18 வருஷமாக நடிகை சில்க் சுமிதாவினுடைய பிறந்த நாளும் நினைவு நாளும் தவறாமல் அனுசரிக்கிறேன். இந்த பிறந்த நாளுக்கு இலவச பணிகள் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளகாப்பு சீரு மற்றும் 100 பேர்த்துக்கு பிரியாணி, மற்ற ஏழைகளுக்கு வேட்டி சேலை வழங்கிட்டு இருக்கிறேன். இது வந்து செய்கிறதுல எனக்கு ஒரு மன திருப்தி. இதில் வந்து என் குடும்பத்தாரோ யாருக்கும் இதை பற்றி எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நல்ல முறையில் சிறப்பான முறையில் செஞ்சிட்டு இருக்கேன். மேலும் மேலும் இன்னும் செய்வேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சில்க் சுமிதாவோட பர்த்டே வந்து நாங்கள் அன்றைக்கி சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லாரும் பேசி கலந்து ஆலோசித்து தான் ஒவ்வொரு செலிப்ரேஷனும் பண்ணுவோம். நாங்கள் ஸ்டார்டிங்கில் செலிப்ரேட் பண்ணும்போது எங்களுக்கு இவ்வளோ ஆதரவெல்லாம் கிடைக்கல. நாங்கள் பர்சனலாக எங்களுக்குள்ளே மட்டும்தான் இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்.
மீடியா நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் மீடியாக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. எங்களோட தனி விருப்பம், எங்கள் மனசார்ந்து நாங்கள் அவங்கள பிடிச்சதுனால இந்த செலிப்ரேஷனை பண்ணுறோம். நிறைய பேர் எங்களோட தனிப்பட்ட விளம்பரத்துக்காக பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி எந்த ஒரு விஷயமும் செய்யலை. எங்களுக்கு மனதளவில் அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் அவங்களுக்கு அவங்க பேரில் நாங்கள் நிறைய நல்லது செஞ்சுட்ருக்கோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காதர்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் மேல்நிலை பள்ளி மைதானத்தில் அனைத்து இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு சார்பில் பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் மற்றும் அதன் நேச நாடுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சர்வதேச ஐநா அமைப்பு விதிகளை மீறி காசா மற்றும் பாலஸ்தீன பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபை குறித்தும் அதன் செயல்பாடுகள் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் மாதிரி ஐநா சபை கூட்டம் நடைபெற்றது. GS Kalyanasundaram தனியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் மாணவர்களின் தலைமை பண்பை வளர்க்கும் விதமாக நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கி பேசினார். இதில் மயிலாடுதுறை, சீர்காழி, குத்தாலம், தரங்கம்பாடி தாலுகாக்களை சேர்ந்த 22 பள்ளிகளில் இருந்து 160 மாணவ மாணவிகள் மற்றும் 30 ஆசிரியர்கள் 30 நாடுகளின் பிரதிநிதிகளைப் போல் கலந்து கொண்டு பேசினர். மாணவர்களின் தலைமை பண்பு, வாதிக்கும் திறமை, பல்வேறு தேசங்களை பற்றிய விழிப்புணர்வு மற்றும் உலகளாவிய பிரச்சனைகள், நாட்டு நடப்புகள் ஆகியவற்றை இளைய சமுதாயத்தினரான மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் 8வது ஆண்டாக இந்த மாதிரி ஐநா சபை இப்பள்ளியில் நடத்தப்பட்டது. கோவை மாவட்டத்தில் ஹிந்துஸ்தான் கல்லூரி சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கேமிங், VR graphics மற்றும் அனிமேஷன் துறை தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நடிகர் சதீஷ் பேசுகையில், போட்டியில் கலந்து கொண்ட அனைவரும் தங்களது பங்களிப்பை சிறப்பாக வழங்கியுள்ளீர்கள் என பாராட்டு தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி செல்லும் சாலையில் உள்ள பிளைவுட் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த புகழ்பெற்ற சிறுவாபுரி அருள்மிகு முருகன் ஆலயத்திற்கு செல்லும் வழியில் சின்னம்பேடு பகுதியில் இயங்கி வரும் தனியார் பிளைவுட் தொழிற்சாலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மளமளவென தீ பற்றி எரிந்து தொழிற்சாலை முழுவதும் பரவியது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சிறிது நேரம் போராடி தீயை அணைத்தனர்.
பாலஸ்தீன மக்கள் அதிக அளவில் இடம்பெயர்ந்து வசிக்கும் தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேல் தனது தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ளது. இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்கா உள்ளிட்ட பிராந்திய நாடுகள் காசாவில் வாழும் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை கண்டித்த போதும் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. 7 வாரங்களாக தொடர்ந்த போர் நவம்பர் 24 முதல் 7 நாட்களுக்கு கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்க இருதரப்பும் உடன்பட்டு போர் நிறுத்தம் நடைபெற்றது. மீண்டும் போர் தொடங்கியுள்ள நிலையில் பாலஸ்தீனர்களின் உயிரிழப்பு எண்ணிக்கை 15,000 கடந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடைந்தது. 2 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரிக்கை. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநிலங்களில் பெரும்பான்மையை கடந்தது பாஜக. பாஜக ஆட்சியை தக்க வைத்ததை அடுத்து தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி மையம் செயல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசுக்கு vaiko வேண்டுகோள். 6ஆம் தேதி கூடுகிறது இந்தியா கூட்டணி கட்சிகளின் அடுத்த ஆலோசனை கூட்டம். காங்கிரஸ் தலைவர் கார்கே அறிவிப்பு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை முதல் தொடக்கம். 19 நாள்களில் 15 அமர்வுகள் நடைபெற உள்ளதாக அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.